அங்கங்கே நின்றுங்க, சாமி கூப்பிடும்போது வாங்க.
உன்னுடைய பிள்ளைக்கு நல்ல முறையில் மனக்கோலத்தை முடித்து வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? அதனுடைய மனது அடிக்கடி உங்களுக்கு சம்மதம் தெரிவிப்பதில் குழப்பம் வரும். அது ஏன் வருதுன்னு கேட்டேன். அவள் உள்மனதுக்குள்ள ஒரு ஆசையும் நட்பும் வளர்ந்துருக்கு. அதை அடுத்து நொறுக்கிட்டு உங்களுக்கு தெளிவு பண்ணி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வாங்க. வா, காலையில் என்னைய பார்த்துட்டு போடா, ஜெயிச்சு தாரேன். இந்தா வெற்றி உண்டு.
என் பையனுக்கு
கால் வந்துட்டு வரலாம். அடுத்து பேசுவோம் பையனை பற்றி. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது. என்னப்பா வேணும்?
மகனுக்கா மகனுக்கா
மகனுக்கு என்ன செய்யணும்?
உடல்நிலை ஒரு வியாதி இருக்குது. போத போத
கண்ணை மூடு பார்க்குறேன், அவனை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கேன், கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கேன்.
எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு.
மனநிலைகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலைகள் இருக்குது, புரியுதா? சரி பண்ணி தெளிவு பண்ணி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. வாமா கருப்பசாமிக்கு இந்தாப்பா மகனை சீர்திருத்தி நாலு பேரை போல நல்லா வாழ வச்சு தரேன்.
ஒரு பெண் குழந்தையும் இருக்கு கேட்டிருந்தேன்.
பெண்மகள் பிறக்கும் பராசக்தி என்று பெயர் வைத்துக்கொள். அதே சென்னை மாநகர் கட்டி கொடுத்த பிள்ளை, கல்யாணம் முடித்து கொடுத்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி மனதுக்குள் ஒரு சின்ன ஆராய்ச்சி. பெண்ணடியாள் கால் வந்துட்டு வரலாம். உன் பிள்ளையினுடைய எண்ணத்தில் குறையில்லை, ஆனால் அவன் நினைக்கிற அளவுக்கு அவனுடைய மனம் பக்குவப்படலை என்பது இவளுடைய கருத்து. இந்த கருத்து வேறுபாட்டின் காரணத்தினால் இரண்டுவருடைய வாழ்க்கையில் ஒரு விரிசல் ஏற்பட்டு விடுங்கிற ஒரு குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பிரிவில்லாமல் ஒற்றுமையாக வாழ வச்சு தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம்.
வேற என்னப்பா வேணும்? என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன்? கண்ணை மூடு. ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஒருத்தரை தர வைக்கேன், கொடுக்கல் வாங்குற நல்லா பண்ணு, வெற்றியோடு வாழ வைக்கிறேன், சந்தோஷமாவா? மூணு மாதம் தொடர்ந்து வந்துரு, ஜெயிக்கிறேன் போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கை நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஏன் ஒருத்தருடைய வாழ்க்கை நீதிமன்றத்தில் இருக்காமலா? யாருக்குப்பா? ஒருவரின் வாழ்க்கை நீதிமன்றத்தில் இருக்கிறது. வராங்களா? இதோ எந்த தெய்வம். யார் வாழ்க்கை?
நீதிமன்றத்தில் இருக்குது கேஸு.
யாருக்கு?
பசங்களுக்கு அடிபட்டு
அவர் யார்? அவர் என்ன வந்திருக்காரு? யாருடைய கேஸ் அது? நீதிமன்றத்தில் இருக்கா? வாங்க, நீங்கள் இருங்க. பல பூவிரியும் சோலையிலே மணப்பான், பூங்குயிலின் தேன்குரலில் இனிப்பான். வருக மகளே, உட்கார். இதான் மகளா?
இது
குழந்தையா? உங்கள் துணைவி?
வரல.
இப்போ என்னப்பா செய்யணும் பிள்ளைக்கு?
கல்யாணம் பண்ணி சேர்ந்து வாழாமல்
அந்த வாழ்க்கை தொடராது என்று சொல்லி உத்தரவில் இருக்கு.
தொடராது.
தொடராது, தொட்டாலும் அது நிற்காது என்பது கருத்து. அதனால் ஒரு குறுகலான ஒரு முடிவு ஒம்பது மாதங்களுக்குள்ளே கிடச்சிரும். புதிய வாழ்க்கை தான் அமையும், அது நீதிமன்றமே தீர்ப்பு கொடுக்கும் என்பதுதான் நிலை.
புதிய வாழ்க்கை.
ஆமாம், ஞானத்தின் பாதையை பெற வேண்டும் என்பதற்காக முயற்சித்தது உண்டு. அதில் பல தடைகளும் குறைபாடுகளும் உண்டு. புரியுதா? அதனால் ஒம்பது மாதங்கள் பொறுமையாக இருங்கள், வெற்றியடைய வைக்கிறேன்.
பையனுக்கு ஒரு வயசு கல்யாணம் ஆகலை, நமக்கு
கல்யாணம் ஆகலை, அவனை பற்றி இங்கேருந்து செய்தி வரலையே, கொஞ்சம் கண்ணை மூடி பார்க்கலாம்.
முப்பத்தி ஒரு வயசு ஆகுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கல்யாணம் முடிச்சிருவான். தைரியமாக இருக்கலாம், காலில் வந்துட்டு வரலாம். மும்மூர்த்தம் கொண்ட பிறப்பு வரலாம்.
நல்ல தீர்ப்பாக வாங்கி தரேன், வெற்றி உண்டு. என்னம்மா? இந்தா இந்த கனியை சாப்பிட்டுக்கா, சரியாயிரும். நல்லா இருக்கும். சென்னையில் சொத்து சம்பந்தமாக பேப்பர்ஸ் எல்லாம் சரியாக இருக்குது, ஆனால் அது சம்பந்தமாக விலையோ முடிவோ சரியாகலையே, பேப்பர்ஸ் நல்லா இருக்கே அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்க. பேப்பர்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம், விற்கணுமா? கொண்டு வாங்க. பேப்பர்ஸ் எல்லாம் சரியாக இருக்குது, ஆனால் எனக்கு உரிமை இல்லையே, என்ன செய்யுறது? கால் வந்துட்டு வரலாம். சென்னை அவனுக்கு பொக்கடி பொக்கடி. ஆ முடிச்சிருவோம். கருப்பசாமிக்கு என் பாக்கெட்டுக்குள்ளே ஓட்டி பார்த்தேன், நிறைய பணமாக இருக்குது. கொடுக்க வேண்டிய இடத்துல இதை கொடுத்தாச்சுன்னா உன் பேர் அதில் ரெக்கார்ட் ஆயிருண்டா. கால் வந்துட்டு வா. புரியுதா புரியலையா? பைக்கில் ஓட்டி எடுத்து காட்டுறான்னாரு சாமி, எடுத்துட்டேன். இந்தா
இன்னொரு கேள்வி,
கேட்கலாமே.
என் பையன் அமெரிக்கனில் இருக்கான், நானும் ஃபேமிலியோடு அமெரிக்காவில் தான் இருக்கோம். இந்த ப்ரோ டூ வீக்ஸ் பேக் தான் எங்கள் ப்ரோக்ராம் கேட்டு நான் இங்கே வந்திருக்கேன். அவனுடைய கல்யாணம் நிச்சயம் எப்படி ஆகுன்றது
நாளை காலைல என்னையை பார்த்து விவரத்தை கேட்டு போனால் போதும், எல்லா விஷயமும் ஜெயிச்சிருவேன்.
அப்படிங்களா?
நல்லா இருக்கும்.
நாளைக்கு மா ஈவினிங் ட்ரெயின் புக் பண்ணியிருக்கேன்.
காலையில் பார்த்து உடனே போயிடணும். எஸ், சென்னையெல்லாம் போய் உட்காருங்க, மீண்டும் உடனே கூப்பிடுறேன்.
தயவு செய்து சென்னையெல்லாம் உட்காருங்க. அடுத்து சாமி என்னன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பிறகு வாங்க. எல்லாரும் போய் அவரவர் இடத்துல உட்காருங்க.
அட்சயா
உட்காருங்கண்ணே, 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 உட்காருங்கண்ணே.
அப்படியா?
பக்தர்கள் தயவு செய்து உட்காருங்க.
சும்மா இருக்குங்களா
அப்போ தான் சாமி கூப்பிடுவாங்க. நீங்கள் என்ன செய்றீங்கன்னா முடிச்சிருவோமாப்போ.
உங்களுக்கு வேணுமோ? ஆ என்ன என்ன மச்சான், நீங்கள் எத்தனை மணிக்கு போகணும்? கொண்டாடா. எந்த ஊர் உள்ளது? ஆ வடக்கு வரணும், வடக்கு வரணும்.
துருநீர் வேங்கச்சோ மைக்கில் சொல்லணுமா? மைக்கில் சொல்ல வேண்டியிருக்கலாம். பக்தர்களுக்கு அறிவிப்பு, பொறுமை.
சாமி சொல்லுறது கேளுங்க, பொறுமையா இருங்க, மேல அமைதி.
பக்தர்களுக்கு அறிவிப்பு, நாளைக்கு உத்தரவு இருக்கு. இன்னைக்கு வராதவங்களுக்கு நாளைக்கு உத்தரவு இருக்கு. இன்னைக்கு உத்தரவு வராதவர்களுக்கு நாளைக்கு இருக்கு. நாளைக்கு வரக்கூடிய பெரிய மக்களுக்கும் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்காங்க. விபூதி வாங்கிறதுக்கு அடிபடி சண்டை போட்டு வரக்கூடாது. மன அமைதியோடு வரணும். ஏழு மணி வரை நம்ம உத்தரவு.